ஸோ ஹாய் காய்ஸ், நான் ஒருவன் எனக்குள் ஒருவன் ஸ்பெஷல் எபிசோடு தான் பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி டேயாங்கும் நம்ம ஜங்குக்கு மட்டும்தான் பார்த்துருப்போம். ஆனால் நம்ம ஜிமினு சுகாவை அப்படியே அம்போன்னு விட்டுட்டோமே, மறந்துட்டீங்களா என்ன? சரி வாங்க, இப்போ இந்த எபிசோட் பூரா ஜிமினுக்கும் சுகாவுக்கும் மட்டும்தான். அதுக்காண்டி டேயாங் வரமாட்டாங்களான்னு கேட்காதீங்க, டேயாங் எல்லாருமே வருவாங்க. ஸோ ஆனால் இன்னும் டேயாங்கில் இருந்தானே ஆரம்பிக்கணும் கதை. ஸோ அதனால தான். சரி வாங்க, இப்போ டேயாங் வந்து நம்ம ஜேகே வந்து கூட்டி போயிருப்பாள் அவங்க அப்பாட்ட எல்லாம் உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி. அந்த டைம் தான் நம்ம ஜிம்மின் வந்து என்ன பண்ணிடுவார், ஜிம்மின் தான் சொல்லியிருப்பார், இந்த மாதிரி அவனை போய் கூப்பிட்டு அவங்க அப்பாட்ட போய் விட்றா, அப்போ தான்டா அவனுக்கு உண்மை பூரா தெரிஞ்சதுக்கப்புறம் அவன் வந்து பழைய மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஜிம்மின் தான் எல்லா ஐடியாவுமே கொடுத்துருப்பான். கேடி பிள்ளை நம்ம ஜிம்மின் பிள்ளை. ஸோ என்ன பண்ண அதை சொல்லிடுமா, இவனுமே அதை நம்பி தான் கூட்டி போய் எல்லா உண்மையும் தெரிய வச்சுருக்கோம். ஸோ அப்போ அன்னைக்கு நைட்டு தான் நம்ம ஜிம்மின் வந்து ஒரு கிளப்புக்கு போவான். போய் செம்மையாக குடிக்கிறான். குடிக்கிறப்ப டக்குன்னு இப்படி திரும்பி பார்க்குறப்ப அங்கே சுகா தான், அவனும் நம்ம பாட்டு குடிக்கிறான். ஐயோ என்னம்மா இருக்கா அந்த பையன் அப்படின்ட்டு ஃப்ளட் பண்ணுறக்காண்டி பக்கத்தில் போவானா, பார்த்தா ஒரு பொண்ணு வந்து ஃப்ளட் பண்ணிக்கிட்டு இருக்கும் சுகா கிட்ட. இதை பார்த்தோன்னே நம்ம ஜிம்மினுக்கு வந்து ஒரு மாதிரி சேடாயிரும், பிள்ளை மூஞ்சி சுருங்கி போயிடும். பிள்ளை பார்க்குறான், என்னடா பையனு வந்து இந்த பையனுக்கு பொண்ணுங்களை தான் பிடிக்கும் போல், பசங்கள்லாம் பிடிக்காது போலன்ட்டு ஒரு மாதிரி ரொம்ப சோகமாக போய் திரும்பிடிக்க நிறையா குடிக்க ஆரம்பிச்சு. சொல்லப்போனால் கண்ட்ரோலே இல்லாத அளவுக்கு குடிச்சிக்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு கொஞ்சம் வயசானவர் என்ன பண்ணுவார், பக்கத்தில் ஜிம்மின் பக்கத்தில் வந்துட்டு, நீ ரொம்பவே அழகாக இருக்க, உன் ஸ்கின்னு பாரு எவ்வளோ தலை தலைன்னு இருக்குது அப்படின்ட்டு நம்ம ஜிம்மினை வந்து ஒரு மாதிரி எப்படி சொல்ல, ஒரு மாதிரி பேட்டாக டச் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஜிம்மினுக்கு வந்து அது பிடிக்கல, ஒரு மாதிரி கையை கையை தட்டி விடுவான். ஏன்னா நீ இன்னைக்கு என்னோட ரூமுக்கு வேணா வரையா, நான் உனக்கு மணி தரேன் அப்படின்ற மாதிரி அந்த பர்சன் கூப்பிட்றப்ப, டேய் எனக்கே மணி நிறையா இருக்குடா அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஜிம்மின் மனசில் வந்து தோன்றுது. ஆனால் ஜிம்மின் வந்து செம்ம போதையில் இருக்காள், ஸோ தள்ளி விட ரொம்ப முடியலை. இருந்தாலும் போடா போடான்ற மாதிரி தான் தள்ளி விட்டுட்டு இருப்பான். ஆனால் ஜிம்மினை ஃபோர்ஸ் பண்ணி கிஸ் பண்ண போவானா, அப்போ ஒரு கிக்கு, யாரும் இல்லை நம்ம சுகா தான் போட்டு மாங்கு மாங்குன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த பர்சனை. நம்ம ஜிம்மின் வந்து போதையில் இருக்கான், யார் பேசுகிறா யார் என்ன பண்ணுறானே தெரில. மெதுவாக அப்படி கண்ணை அப்படியே ஒரு மாதிரி பிளிங்க் பண்ணி பிளிங்க் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் தெளிவாக பார்க்குறா. பார்த்தா சுகா தான் அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஜிம்மின்னால நிற்கவே கூட தெம்பு கிடையாது. அப்போ என்ன பண்ணுவான் சுகா வந்து அடிச்சு போட்டுட்டு, நீ வந்து உன் வீட்டுக்கு போ, நீ ரொம்பவே போதை ஆகிட்ட அப்படின்னு சொல்லிப்ப. அவனா கண்டுக்கவே இல்லை சுகாவை. அவன் பாடி திரும்பிட்டு எனக்கு ஒரு ட்ரிங்க் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிக்கிட்டு இருப்பானா. சுகா பார்க்குறான், இவன் சொல்லப்போனால் அப்படியே நிதானத்திலே இல்லாமல் இருக்கான், இதுக்கு மேலே குடிச்சா ஆள் மட்டையாயிருவான்ட்டு. ஏய் உனக்கு போகணும்னு சொன்னால் உனக்கு புரியாத ஒரு இடம் அப்படின்றப்ப, நீ யார்றா என்னைய சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுவா, பேசிக்கிட்டே இருந்தவே டக்குன்னு போய் நம்ம சுகா வேலையே விழுந்துருவானா. விழுந்துட்டு சுகா நம்ம சுகா என்ன பண்ணுவாரா, அவனோட ஷர்ட்டை பிடிச்சி ஒரு மாதிரி இப்படி இப்படி ஒரு மாதிரி தூக்குவானா. தூக்குறப்ப நம்ம ஜிமின் வந்து இப்படி பார்க்குறான் நிமிந்து, ஓ கண்ணு அழகா இருக்குது, ஒரு மூக்கு அழகா இருக்குன்ட்டு நம்ம சுகாவை பிடிச்சி வர்ணிச்சுக்கிட்டு இருப்பான். சுகாவுக்கு ஒரு மாதிரி சிரிப்பாக தான் வருது அவன் பேசுறதெல்லாம் பார்க்குறப்ப.
கடைசி என்ன சொல்லுவான், நீ ஒரு பூனை மாதிரி இருக்கடா மியாவ் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவான். இதுதான் சுகாவுக்கு இதை பார்த்துட்டு கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேன். ஏன்னா நம்ம ஜேகே வந்து மாஃபியாவாக இருக்கிறப்ப என்ன பண்ணுவான், இப்படி தான் சுகாவை டேய் பூனை நீ சரியான பூனைடா காட்டு பூனைடா அப்படின்ற மாதிரி சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பான், மியாவ் மியான்னு சொல்லி. ஆனால் அது மியாவ் மியான்னு சொல்கிறப்ப நம்ம சுகாவுக்கு வந்து கொஞ்சம் காண்டா கடுப்பாக இருக்கும். நீ இப்படி மட்டும் சொல்லாதடா ஜேகே, இப்படி மட்டும் சொல்லாதடா ஜேகே அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டு இருப்பாரு. ஆனால் ஜேகே வந்து வேணும்னே சுகா வெறுப்பேற்றணும்னே இந்த மாதிரியே பண்ணுவான். யாராச்சும் போட்டு தள்ள போகிறப்ப கூட மியாவ் அவனை கொன்று அப்படின்ற மாதிரி சொல்லுவானா. ஜேகேக்கு அப்படியே வரும், சரி நம்ம சுகாவுக்கு அப்படியே வரும் பாருங்க கோவம். ஆனால் கண்ணை தூக்கி நம்ம ஜேகே மண்டையில வைப்பான், மியாவ் என்ன இப்படி பண்ற, நட்பை இப்படி அசிங்கப்படுத்தலாமா அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஸோ சுகாவுக்கு வந்து மியாவ் அப்படி சொன்னோன்னே கோவம் தான் வருது. ஆனால் அங்கே நம்ம ஜிம்மின்னு சொல்கிறப்ப அவனுக்கு என்ன தெரியல பிடிச்சிருக்கு. ஜிம்மின்னு சொல்கிறப்ப ஒரு மாதிரி க்யூட்டாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுவான், ஜிம்மினை தூக்கிட்டு நீ இதுக்கு மேலே அடங்க மாட்டா வாடா உன் காரில் போய் நான் உன்னை விட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஜிம்மின்னு வந்து தர தரன்னு இழுத்துட்டு போவான். டே நீ விட்றா, டே நீ விட்றாடா, அவன் போதையில கத்திக்கிட்டு இருக்கா. ஆனால் சுகாவா கண்டுக்கவே இல்லை. போய் தர தரன்னு காரில் இழுத்து போட்டு டேய் குள்ள வாத்து ஒழுங்கு மரியாதை போய் உட்காரு, உன்னோட வீட்டு அட்ரஸ் சொல்லு, நான் உன்னை விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஆனால் ஜிம்மினா நான் என்ன சொன்னேன், நீ குள்ள வாத்துனா சொன்ன உனக்கு எவ்வளோ தைரியம் அப்படின்ற மாதிரி நம்ம ஜிம்மின் வந்து நம்ம சுகாவை அடிக்க போவானா. ஆனால் அவனே நிற்க பேலன்ஸே இல்லை, அவன் எங்கே நம்ம சுகாவை அடிக்க. ஏன்னா என்ன சொன்னா நீ குள்ள வாத்து நான் சொன்னேன்ட்டு அடிக்க போவான். கையை பிடிச்சி இது காரில் வந்து சாய்ச்சிருவான், லாக் பண்ணிக்கிடுவான் நம்ம ஜிம்மினை. லாக் பண்ணிட்டு சொல்லுவான், டேய் நீ குள்ளமாக தான்டா இருக்கிற, அப்போ நீ குள்ள வாத்துன்னு தான் நீ சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவானா. ஜிம்மின் வந்து தள்ளி விட்டுட்டு என்ன சொன்னேன், நீ குள்ள வாத்துன்னு சொல்லாரா, எனக்கு கோவம் வருது அப்படின்னு மாதிரி சொல்லுவான். ஜிம்மின் இப்படி கோவப்படுறத பார்க்குறப்ப ரொம்ப க்யூட்டாக தெரியுது சுகாவுக்கு கண்ணுக்கு நம்ம ஜிம்மின்னு. சரி என்ன பண்ணுறாரு, அந்த குள்ள வாத்து குள்ள வாத்து அப்படின்ற மாதிரியே சொல்லுவானா. அவனுக்கு இன்னி கடுப்பாகுது. என்ன பண்ணுவான், சுகாவோட மெயின் பாயிண்ட்டை பிடிச்சிக்கிடுவான். பிடிச்சிட்டு ஒரு மாதிரி ரப் பண்ணுவானா. இப்போ சொல்லு குள்ள வாத்து என்னென்ன வேலை பார்க்குன்னு தெரியுமா அப்படின்னு மாதிரி சொல்லுவானா. ஐயோ ஒழுங்கு மரியாதை நீ விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லுவானா. என்னடா உனக்கு ஒரு மாதிரி ஆகுதா என்ன அப்படின்ற மாதிரி நம்ம ஜிம்மின் வந்து ஒரு மாதிரி நக்கலாக கேட்பாரா. சுகாக்கு இங்கே பாரு, நான் மட்டும் என் கண்ட்ரோலை லூஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் நீ போதும் போதுன்ற அளவுக்கு நான் செஞ்சு விட்டு போயிடுவேன் அப்படின்னு மாதிரி சொல்லுவான். ஆனால் ஜிம்மினா கண்டுக்கவே இல்லை. இன்னும் கொஞ்சம் ரப் பண்ணுறான். ரப் பண்ணுறப்ப நம்ம சுகாவுக்கு வந்து ஒரு மாதிரி டெம்ட் ஆகுது. ஜிம்மினை பார்த்தோன்னே நம்ம சுகாவுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ என்ன பண்ணுவான், ஒரு மாதிரி டெம்ட் ஆகுதா. ஜிம்மின் என்ன பண்ணான், அதோட ஸ்டாப் பண்ண மாட்டான். சுகாவோட காதுகிட்ட போய் ஒரு மாதிரி லிக் பண்ணிக்கிட்டே என்ன சொல்லுவான், உனக்கு நீலாம் அதுக்கு சரிப்பட்டு வரியாடா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்பானா. அவ்வளோதான் சுகாவுக்கு வந்துச்சே அவனோட ஈகோவோட டச் பண்ணிட்டால. ஸோ வந்து சிக்கோ பிடிச்சி காருக்குள்ளே தள்ளிட்டு, நீ என்ன பண்ணியிருந்தாலும் நான் உன்னை விட்டுருப்பேன்டா, ஆனால் என் ஈகோவை நீ டச் பண்ணிட்டேல, நான் அது சரிப்பட்டு வருவேனா இல்லையான்னு நீ எப்படி சொல்லலாம், வா என் கூட இருந்து பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காருக்குள்ளே தள்ளி விட்டுருவான். தள்ளி விட்டோன்னே ஜிம்மினுக்கு என்னடா இவன் முழுசா நம்ம சும்மா சொன்னா இவன் உண்மையிலே இறங்கிட்டாப்புல, ஏய் நான் சும்மா தான் சொன்னேன் சும்மா தான் சொன்னேன் அப்படின்னு வேணாம்.
இப்போ தெரியுதுல்ல என்னோட ஒர்த்து, ஸோ அமைதியாக இருந்தேன்னா உன்னைய பத்திரமா வீட்டில் போய் விட்டுருவேன், சேதாரமே இல்லாமல். நீ ஏதாச்சும் ஒன்று பேசுனேன்னு வச்சுக்கோமே, உன்னை சேதாரம் பண்ணி தான்டா வீட்டுக்கு அனுப்புவேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரா. இதை கேட்குற ஜிமினுக்கு வந்து அவனுக்கு அந்த ஈகோ டச் ஆயிருச்சு. ஏன்னா இந்த மாதிரி சொல்கிறப்ப அவனுக்குமே கொஞ்சம் அவன் ஒரு மாதிரி ரூடாக சொல்லிட்டு இருப்பான். நம்ம சுகா ஒரு மாதிரி நக்கலா அந்த ரூடாகவும் இருந்து ரெண்டு கலந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பானா. நம்ம ஜிம்மினுக்கு வந்து இதாகுது. அப்போ ஜிம்மின் சொல்லுவான், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணடா பாப்பா அப்படின்ற மாதிரி சொன்னா, இப்போ தான் சொன்ன வேணாம் விடுன்னு அப்படின்னு, உன்னால் முடிஞ்சா என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படின்ற மாதிரி சொல்லுவான். என்ன சுகா வந்து பார்க்குறான் ஜிம்மினை ஃபேஷ்னட்டாக கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க ரெண்டு பேரும். சொல்லப்போனால் அந்த காருக்குள்ளே, அந்த சொல்லப்போனால் எப்படி சொல்ல, காருக்குள்ளேன்னு கூட சொல்லக்கூடாது, வெளியே தான் லாக் பண்ணி கிஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். காருக்குள்ளே தள்ளலை ஓகேங்களா, சாரி நம்ம காருக்குள்ளேன்ட்டு சொல்லிட்டேன். ஸோ வெளியவே தான் அந்த பார்க்கிங் ஏரியாவில் யாருமே கிடையாது. ஸோ ஜிமின் நம்ம சுகா வந்து என்ன பண்ணாரு, அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க ரெண்டு பேரும். செம்ம எப்படி சொல்ல, ஈகோவாக பிடிச்சிருக்கு ரெண்டு பேத்துக்குமே. ஆனால் ஈகோவை டச் பண்ணி ரெண்டு பேருமே இன்டிமேட்டாக இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எப்படி சொல்ல, ரொம்ப டீப்பாக கிஸ் போய்கிட்டு இருக்கு. ஜிமின் என்னன்னா, நீ சுகானா நீ நான் உன்னை நீ வந்து விடு விடுன்னு சொல்கிற அளவுக்கு நான் உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு மாதிரி இருப்பேன். நான் விடுன்னு சொன்னானடா நீ என்னை விடுவேன் அப்படின்ற மாதிரி ஜிம்மின்னு ஒரு பக்கம். ஸோ ரெண்டு பேருமே அந்த நைட் வந்து எப்படி சொல்ல ரொம்ப ஹாட்டாக போய்கிட்டு இருக்கு. வெளியவே காருக்கு வந்து முன்னாடி போய் உட்காந்து ரெண்டு பேரும் செம்ம இன்டிமேட்டாக இருந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஜிம்மின் என்ன சொல்லுவான், விட்றா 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 அப்படின்னு வேணா, வந்துட்டியா வலிக்கி அப்படின்ற மாதிரி தான் நம்ம சுகா பார்ப்பாரு. சுகா பார்த்துட்டு என்ன அவ்வளோதானா உன்னோட இது முடிஞ்சா அப்படின்ற மாதிரி கேட்பாளா. அப்போ ஜிம்மின் பார்க்குறா, டேய் நீ அமைக்க அமைக்க எனக்கு வயிறு வலிக்குதுடா அப்படின்ற மாதிரி சொல்லுவாளா. என்னது அப்படின்ற மாதிரி சுகாவே கொஞ்சம் சாக்காயி தான் பாப்பாப்புல தலைவன். ஏன்னா ஆமாம் நீ போட்டு அமுக்கிற அந்த கார் எனக்கு புஷ் ஆகுது வலிக்குதுல, புஷ் பண்ணி புஷ் பண்ணி என்னைய வந்து உன்னோட ரூமுக்கு கூட்டிகிட்டு போடா, ரூமுக்கு கூட்டிகிட்டு போடா அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இதை கேட்குற சுகாவுக்கு வந்து எப்படி சொல்ல ஒரு மாதிரி சிரிச்சுட்டு சரி வாடான்ட்டு தூக்குவானா. தூக்கிட்டு என்ன பண்ணுவான், அவனோட ஷர்ட் இருக்கும். மொத்த பேரையும் சொல்லப்போனால் சுகா வந்து ஒரு பிளாக் கலர் ஷர்ட் போட்டு உள்ளே வந்து ஒயிட் கலர் பனியன் போட்டிருப்பான். ஸோ ட்ரெஸ் எல்லாமே அன்ட்ரெஸ் பண்ணி தான் இருந்திருப்பாங்க. ஸோ என்ன பண்ணுவான் சுகா வந்து அந்த அவன் வந்து சொல்லியிருப்பாளா. ஸோ பண்ணனே என்ன பண்ணான், அவன் வந்து மெதுவாக பட்டனை ஊற்றுருப்பான். ஆனால் சுகாவுக்கு பொறுமையெல்லாம் கிடையாது, அவன் பாட்டுக்கு பிச்சு எரிஞ்சிருப்பான். ஸோ ட்ரெஸ் எந்த மூலையில் கிடக்குனே தெரியாது ஜிம்மினோட ட்ரெஸ்லாம். ஸோ என்ன பண்ணுவான், அவனோட ஷர்ட் அந்த பனியனை வந்து நம்ம ஜிம்மின் போட்டுடுவான். அதுவே அவனுக்கு முட்டிக்கால் வரைக்கும் வந்துருச்சு. எப்படி சொல்ல, முட்டிக்கால் வரைக்கும் வந்துருச்சு ஓகேங்களா. ஸோ அதை மட்டும் போட்டுட்டு ஜிம்மினை போய் தூக்கிட்டு போய் அவனோட பக்கத்தில் வந்து அந்த அவனோட காரில் வந்து பக்கத்தில் உட்கார வச்சுக்கிடுவான். நம்ம ஜேகே நம்ம சாரி ஜேகேனே வருது. நம்ம சுகா வந்து என்ன பண்ணுவான், பிளாக் கலர் ட்ரெஸ்ஸை வந்து வியர் பண்ணிட்டு மேலே வந்து பனியன் அந்த அந்த ஷர்ட்டை போட்டுட்டு கீழே வந்து அந்த அவனோட பேண்ட்டை போட்டுக்குருவான். போட்டு அவன் போய் காரில் போய் உட்காந்துருவான். ஜிம்மின் பார்க்குறான் சுகாவை.
சுகாவே பார்க்குறான், நீ ரூமில் போய் ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே போய்கிட்டு இருப்பாங்களா. அப்போ ஜிமின் வந்து அப்படியே கண்ணெல்லாம் சொருகுது ஒரு சிக்னலில், கண்ணெல்லாம் சரி ஒரு மாதிரி தூங்க போவானா, என்னடா இவன் தூங்குறான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஐ என்ன டயர்ட் ஆகிட்டியா தூங்குற அப்படின்ற மாதிரி சொல்லுவானா. யாரா பார்த்துடா டயர்டானு கேட்டேன் அப்படின்ற மாதிரி ஜிமின் என்ன பண்ணுவான், அவனோட அந்த சீட் பெல்ட் இருக்கும்ல, ஸோ அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டு நம்ம சுகா மேலேயே வந்து உக்காந்துக்கிறோம் மடியிலேயே. இதுக்கு பார்க்குற நம்ம சுகாவுக்கு வந்து கொஞ்சம் ஷாக் ஆகுதுட்டு, என் வண்டி ஓட்டண்டா, நீ தான் சொன்னீல டயர்ட் ஆகிட்டேனே, நான் டயர்ட் ஆகிறேன் நீ டயர்ட் ஆகிறியான்னு பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்பான். அவ்வளோதான், நம்ம சுகாவுக்கு என்ன சொல்றதே தெரியாது. டேய் நான் வீட்டுக்கு போயிட்டு பண்ணிக்கலாம், நீ தான் சொன்னேன்ல, நான் அங்கே வந்தால் நீ வந்து என்னை எப்படியே விட்டேன்னா நான் தூங்கிடுவேன், எனக்கு தூக்கம் வருது போதையில் அதுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். என்ன சுகாவுக்குமே சரி இதுக்கு மேலே விட முடியாது போல, இவனும் நம்ம வந்து ஏதாச்சும் சொன்னோம்னா நம்மளை வந்து மட்டமாக நினச்சிருவான்ட்டு சுகாவுக்குமே எதுவுமே பேச மாட்டான். ஸோ என்ன பண்ணுவான், ஜிமின் வந்து அங்கங்கே சுகா வந்து டெம்ட் ஏற்றிக்கிட்டு இருப்பான். ஸோ அங்கங்கே டச் பண்ணி ஒரு மாதிரி பண்ணிட்டு இருப்பானா. சுகா பார்க்குறான், அப்படியே அவனோட கழுத்துலேருந்து சுகா வந்து லிக் பண்ணுவான். நம்ம ஜிம்மின்னு லிக் பண்ணிட்டு அப்படியே கிஸ் பண்ணுவானா. டேய் இன்னும் கொஞ்சம் தூரம் தான், வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உனக்கு இருடா, உனக்கு கதற விட்றேன்டா அப்படின்ற மாதிரி சுகா வந்து பார்க்குறான். ஏன்னா காரு வேற ஒரு பக்கம் டிரைவ் பண்ணிட்டு இருக்கான், இவன் வேற ஒரு பக்கம் டெம்ட் ஏற்றி இருக்கான், பிள்ளைக்கு இதே சொல்லு நீ ஏறிக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுவான், அப்புறம் வீடு வந்துடுமா. வீடு வந்தோடனே தான் மிச்சம் காரை விட்டு இறங்கிட்டு நேராக ரூமுக்கு தான் நம்ம ஜிம்மினை வந்து கூட்டிப்பான். சொல்லப்போனால் கார் அங்கிட்டு அந்த பார்க்கிங் ஏரியாலேயே 3 மணி நேரம் வந்து இன்டிமேட்டாக இருந்திருப்பாங்க. ஸோ வீட்டுக்கு வந்து இன்னும் 3 மணி நேரம். அப்போ நம்ம ஜங்குக்கு வந்து நம்ம சுகா வந்து பார்க்குறான், போய் பண்ணிட்டு இருப்பான். நான் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கப்புறமாச்சும் போதும்னு சொல்லுவானா அப்படின்ற மாதிரி தான் சுகா பார்ப்பான். ஏன்னா சுகாவே டயர்ட் ஆகிட்டான். ஆனால் ஜிம்மினா போதையிலேயே இருக்கிறான், அதனால அவனுக்கு ஒன்றுமே தெரியலை. அவன் பாட்டுக்கா நீ இன்னி பண்ணுடா பண்ணுடான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். ஸோ 2 மணி நேரம் ஆகுது, கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆகிட்டு இருக்கு. டேயா நம்ம ஜங்குக்கு என்னடா தூங்கி நான் அப்படியே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் சொருகுது ஜிம்மின் கண்ணு. அப்போ வேகமா சுகா வந்து அவன் வந்து தூங்குறான், இவன் சரி தூங்கட்டும் நம்மளும் அப்படியே தூங்கிடுவான்லாம் கிடையாது. சுகா வேணும்னே பக்கத்தில் போயிட்டு என்னடா அதுங்களே தூங்க ஆரம்பிச்சிட்டா போதுமா உனக்கு, அதுங்களும் டயர்ட் ஆகிட்டியா அப்படின்ற மாதிரி கேட்பான். இதை கேட்குற ஜிம்மினுக்கு அவனோட ஈகோவை டச், சொல்லப்போனால் ஈகோவை டச் பண்ணி டச் பண்ணி தான் 2 பேரும் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சுகாக்கு வந்து இந்த ஃபீலிங் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏன்னா அவன் கிட்டத்தட்ட அவன் கொஞ்சம் ப்ளே பாய் கூட தான். ஸோ யார் வந்து பண்ணாலும் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் அதுக்கு மேலே தாக்கு பிடிக்க மாட்டாங்க. ஆனால் ஜிம்மினோட இருக்கிறப்ப ரொம்பவே எப்படி சொல்ல திருப்தியாக இருக்கிறானே சொல்லலாம். எனக்கு கிட்டத்தட்ட 6 மணி நேரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜிம்மினுக்கு இந்த வார்த்தை கிட்ட என்னது நான் டயர்ட் ஆகிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எந்திரிச்சு நம்ம சுகா வந்து கீழே படுக்க வச்சுட்டு அவன் மேலே ஏறிக்கிடுவான். மேலே ஏறிட்டு அவன் பாட்டுக்கு பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்படியே என்ன பண்ணுவான், ஒரு கிஸ்ஸு, செம்ம டீப்பான ஒரு கிஸ்ஸு. ஸோ அதோட 2 பேருமே வந்து அப்படியே ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. 2 பேருமே டயர்ட் ஆகிட்டு அப்படியே படுத்துருவாங்க. ஜிம்மின் வந்து அப்படியே தூங்க ஆரம்பிச்சிருவான். அப்போ வந்து நம்ம ஜிம்மினை வந்து நம்ம சுகா வந்து டச் பண்ணி பார்த்துட்டு, இங்கே இருந்துடா அவ்வளோ நாள் இருந்தேன், இன்னைக்கு தான் என் கண்ணில் படுக்க ரொம்ப க்யூட்டாக இருக்கியடான்ட்டு அவன் கண்ணத்தை பிடிச்சி கிள்ளி கிள்ளி விளாண்டுக்கிட்டு இருப்பான். ஸோ அப்படியே தூங்கிடுவாங்க. மறுநாள் காலையில தான் ஜிமின் அப்படியே மெதுவாக கண்ணை திறக்கிறான். அவன் ட்ரெஸ்ஸு எதுவுமே இல்லை, அவன் அப்படியே எம்டியாக இருக்கிறான். எப்படி சொல்ல, ஒட்டு துணி கூட அவன் உடம்புல இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கிறான். ஸோ இப்படி திரும்பி திரும்பி பார்க்குறான், என்னடா எங்கடா வந்திருக்கோம் அப்படின்ட்டு. அப்போ வந்து அவனுக்கு ரொம்ப பேக் வந்து பெயின் ஆயிருக்கு. ஸோ என்ன பண்ணுறான், நிமிர முடியல, உட்காரவே முடியல அவனால, அப்படியே படுத்தே தான் இருக்கிறான். ஐயோ என்னடா இப்படி வலிக்குது, எவன்டா பண்ண வேலை, அவனை பார்த்தேன்னா கொன்றுவேன்ட்டு லைட்டை அப்படி திரும்பி பார்க்குறான். பார்த்தா நம்ம சுகாவோட ஃபோட்டோ இருக்கும். ஃபோட்டோ பார்த்தோன்னே அவ்வளோதான், அவனுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு. நைட்டு பண்ண கூத்து பூரா ஞாபகம் வந்துருச்சு. ஐயோயோ ஐயோ என்ன பண்ணி தொலைச்சேன் அப்படின்ட்டு ஜிமின் வந்து பதறி போய் எந்திரிக்கிறான். எந்திரிச்சிட்டு அவன் உட்கார முடியல, ஐயோ வலிக்குதேன்ட்டு கத்த சுகா வந்துருவாரு. சுகா வந்துட்டு, என்ன பேபி அது கூட எந்திரிச்சிட்டேன், இந்த மாமாவை பார்க்கவா அப்படின்னு மாதிரி சொல்லுவானா. நான் நினச்சேன் நீ இன்னும் 2 மணி நேரம் தூங்குவ அப்படின்னு நினச்சேன் பொண்டாட்டி, அது கூட எந்திரிச்சிட்டே அப்படின்னு மாதிரி சொல்லுவானா. நான் நம்ம ஜிம்மினுக்கு வந்து ஒரு மாதிரியா இருக்கு. ஜிம்மின் எதுவுமே பேசாமல் நம்ம சுகாவே தான் பார்ப்பான். நான் சுகா வந்து பார்த்துட்டு, உனக்கு ரொம்ப பெயினாக இருக்கா, சரி இரு நான் போய் ஆயில்மெண்ட் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு பார்ப்பான். ஜிம்மின் வந்து பார்க்குறோம், ஐயோ போச்சு என்னடா பண்ணி வச்சிருக்க, நான் மொதல் எங்கள் அப்பாவுக்கு கால் பண்ணி என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணணும் அப்படின்ட்டு அது பாட்டுக்கு ஃபோனை தான் தேடிக்கிட்டு இருக்கிறான். அங்கிட்டு சுகாவா அதெல்லாம் போய் என்ன பண்ணுவான், ஆயில்மெண்ட் எடுத்துகிட்டு வந்துடுவான். நீ பின்னாடி திரும்பிக்கோ, நான் உனக்கு ஆயில்மெண்ட் வைக்கிறேன்னுவான். ஆனால் இவன் பார்க்குறாடி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி. ஆனால் அவனுக்கு வலி வேறு ரொம்ப வலிக்குதா. ஸோ அதனால சரி இவன்ட்ட இப்போ ஆயில்மெண்ட் வச்சுக்கோ, இவன்ட்ட எதுவுமே பேசக்கூடாது, நம்மளை பற்றி எதுவுமே சொல்லக்கூடாது, வச்சதுக்குன்னு நம்ம வாட்டுக்கு குடு குடு குடுன்னு ஓடிடுறோம் நம்ம வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ணுவான், அவனுமே திரும்பி படுக்க வச்சிருவான். ஸோ படுத்துட்டு அவன் ஆயில்மெண்ட் எல்லாம் வச்சிருவான். நான் வச்சுட்டு வெளியே போயிடுவான். வெளியே போகிறப்ப சொல்லிட்டு போவான், இந்த மாதிரி எனக்கு ஒரு வேலை இருக்குது, நான் வேலையை முடிச்சுட்டு வரேன், நீ வந்து பத்திரமா என்னோட பொண்டாட்டியை அமைதியாக இரு, நம்ம அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஏன்னா இது கேட்குற ஜிம்மிக்கு வந்து கொஞ்சம் ஷாக் ஆகுது. என்ன அவன் நினச்சிருப்பான் நம்ம லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிறணும்னு நினச்சிருப்பான் ஜிம்மின்னு. என் லவர் அப்படி இருக்கணும், என் லவர் இப்படி இருக்கணும் டேயாங்கிட்ட அவ்வளோ கதை கதையாக சொல்லி வச்சிருப்பான். ஆனால் ஒரு செகண்ட் இப்படி போகணும்னு அவன் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டான். ஸோ என்ன பண்ணுறான், ஜிம்மின் எந்திரிக்கிறான். ஜிம்மின் எந்திரிச்சிட்டு வெளியே பார்க்குறான். பார்த்தா கதவை பூரா லாக் பண்ணி வச்சிருக்கான், வெளியே செக்யூரிட்டி நிப்பாட்டி வச்சிருக்கான். என்ன இப்படிலாம் பண்ணி வச்சுட்டு ஜிம்மின் சுகாவாட்டுக்கா வந்து நீ இங்கே இரு பொண்டாட்டி, நான் மாமா போயிட்டு வந்துடுறேன் அப்படி மாதிரி சொல்லிட்டு போயிடுவான். நான் பார்க்குறேன் ஜிம்மின்னு ஒரு ஒரு ஆளுக்காக கால் பண்ணி பார்க்குறான். பார்த்தா யாருக்குமே வந்து கால் வந்து ரிசீவ் ஆகலை. ஸோ டவர் கிடைக்காம தான் பிள்ளை பார்க்குறான், ஐயோ நம்ம இப்படி தப்பிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி. சுகா வந்து ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துருப்பாரு. ஸோ சேஞ்ச் பண்ணிக்கிடுவான். சேஞ்ச் பண்ணி தான் பார்த்துட்டு இருப்பான். அப்போ வந்து பார்க்குறான், ரெஸ்ட் பாத்ரூம்குள்ளே போயிருப்பான். ஸோ அங்கே வந்து ஒரு குட்டி ஒரு ஜன்னல் மாதிரி இருக்கும். ஸோ அந்த கண்ணாடியை உடச்சிட்டு தலைவை கீழே மேலேருந்து இறங்கிடுவான். இறங்குறப்ப அவனுக்கு ரொம்ப பேக்கு பெயினாக இருக்குது. நான் கஷ்டப்பட்டு தான் இறங்குறான், எப்படியாச்சும் தப்பிச்சிருவா ஜெய ஜிமினி, இங்கே இருந்தவனா இவன் இன்னும் அவ்வளோதான், அவனைய புரிஞ்சிருவான் நீ தப்பிச்சு போகிறத பார்த்தாலே அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்ம டேயாங்க நம்ம ஜிம் சுகா வந்து கொஞ்சம் மிரட்டி விட்டு தான் இருப்பேன், நீ மட்டும் தப்பிச்சு போனதை பார்த்தேன்னு வச்சுக்கோங்க உன் காலை அடுத்து வந்து உடச்சி போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருப்போம். ஸோ அதுக்கு பயந்துட்டு தான் என்ன பண்ணுவான் சுகா, நம்ம ஜிமின் வந்து வேகமா வந்து என்ன பண்ணுவான், எங்கிட்டு போகலான்னு பார்க்குறப்ப தான் அங்கிட்டு செக்யூரிட்டி. ஸோ என்ன பண்ணுவான் பார்த்தா ஒரு பெரிய ஒரு இது இருக்கும், எப்படி சொல்ல, ஐயோ டக்குன்னு வர மாட்டேங்குது. அந்த வீட்டை சுற்றி வந்து காம்பவுண்ட் இருக்கும். ஸோ தவிரலான்னு பார்த்தா அது அவ்வளோ பெருசாக இருக்கா. அவன் இருக்கானா இம்மிக்கானு குட்டிக்கான்னு இருக்கான். ஸோ அவனால் எப்படி தாண்ட முடியும்? நான் வெளியே போகக்கூடாதுன்னே நீ கட்டி வச்சிருக்கியாடா அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருப்போம். சுகாவை பொறுத்தவரைக்கும் ஜிம்மின் பேர் தெரியாது, அவன் எங்கே இருக்கான்னு தெரியாது, அவன் என்ன பண்ணுறான்னு கூட தெரியாது. ஒரு நாள் நைட் அவ்வளோதான் அப்படி. அதே மாதிரி தான் ஜிம்மினுக்கு அவன் யார் என்னன்னே தெரியாது. ஆனால் அவன் ஏதோ ஒரு பெரிய ஆள் மட்டும்னு ஜிம்மினுக்கு வந்தோடனே தெரிஞ்சு போயிடும். ஏன்னா செக்யூரிட்டியெல்லாம் இருக்காங்களே, ஸோ அதிலே தெரிஞ்சிடும். ஸோ என்ன பண்ணுவான், அவன் என்ன பண்ணுவான் பார்க்குறான். பார்த்தா மேலே பூரா பீங்கானா குத்தி வச்சிருக்கு. இவன் எப்பட்றா நம்ம போக போகிறோம், ஜிம்மினா உசுரை கையில் பிடிச்சிட்டு எப்படியாச்சும் நீ தப்பிச்சிட்றா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ணுவான், ஒரு சாக்கு மாதிரி அங்கிட்டு இருக்கும், அதை வந்து அது மேலே எப்படியோ போட்டுருவான். போட்டுட்டு வேகமாக அங்கேருந்து ஃபாஸ்ட்டாக ஓடி வந்து அது மேலே ஏறி நின்றுவானா. நின்றோடனே ஜிமினா குட் லக், இப்படி தான் இருக்கணும், உனக்கு ரெக்கையிலாடி நீ பறக்கிறடா அப்படின்ற மாதிரி அவனே பெருமை பேசிக்கிட்டு இருக்கான். அவர் கீழே குதிச்சுட்டு அப்புறம் எப்படியோ சிக்னல் கிடச்சிடும். ஸோ அவனோட அசிஸ்டண்ட்டுக்கு தான் கால் பண்ணி, டேய் இந்த மாதிரி நான் இங்கே இருக்கேன்டா, வந்து என்னை கூட்டிகிட்டு போடா அப்படின்ட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் தான் போகிறான். புள்ள ஏறி தாவுனதுல அவள் தான் திருவடிக்கா பெயின் ஆரம்பிச்சிருச்சு. அவனால் எந்திரிக்கவே முடியல, அப்படியே பொம்மை மாதிரி உட்காந்துருக்கா, பிடிச்சி வச்ச பொம்மை மாதிரி. அப்போ வந்து அவனோட அசிஸ்டன்ட் வந்து வரான். நீங்கள் எங்கே போனீங்க, ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு பாஸ், எங்கே போனீங்க அப்படி மாதிரி சொல்றப்ப, இங்கேருந்தா என்னை கிளப்புக்கு கூட்டிகிட்டு என்னை வந்து நான் ரொம்ப போதையாயிட்டேன்னா என்னை கூப்பிட்டு போகணும் இல்லை, நீ எங்கே வந்து நான் வந்தேன் பாஸ், இங்கே ஆளவே காணோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவானா. ஸோ அதுக்கு முன்னாடியே கூப்பிட்டு போயிருப்பான்ட்டு நம்ம ஜிம்மினுக்கு வந்து புரியுது. சரி நீ வந்து இப்படியே கைத்தாங்களாக என்னை கூட்டிகிட்டு போடா அப்படின்றான். ஏன்னா ஜிம்மினால நிற்க கூட முடியலை. சரின்ட்டு தூக்குறான். ஆனால் ஜிம்மின் நிற்க கூட முடியல, அப்படியே கீழே விழுகிற மாதிரி போகிறானா. அதனால என்ன பண்ண, பாஸ் உங்களால் நிற்க முடியாது போல அப்படி. ஆமாடா என்னை பேசாமல் தூக்கிட்டு போயிரியா அப்படின்வான். நான் அந்த அவன் வந்து ஒரு மாதிரியாக பார்க்குறான், என்னடா நடந்துருச்சு அப்படின்ட்டு. ஸோ என்ன பண்ணுவான், அப்படியே ஒரு மாதிரி தூக்கிட்டு பிரைட் ஸ்டைலாக தூக்கிட்டு போயிடுவான் நம்ம ஜிம்மினை. ஸோ தூக்கிட்டு போயிடுவான். இதை பூரா கொலை வெறியில் உட்காந்து ஒரு பர்சன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க கேமராவில். அது வேறு யாரும் இல்லை, நம்ம சுகா தான். ஸோ ஜிம்மின் தப்பிச்சு போயிட்டான்டோனே கேமராவை தான் செக் பண்ணிகிட்டு இருப்பான் நம்ம சுகா. ஸோ செக் பண்ணுறப்ப இந்த மாதிரி இவன் தப்பிச்சு போயிட்டான், அதுவும் யாரோ ஒரு பர்சன் தூக்கிட்டு போகிறாங்க என் ஆள் அப்படின்ற மாதிரி ரொம்ப கடுப்பாகுது. அவன் என்ன பண்ணியிருப்பான், நம்ம சுகா வந்து இந்த மாதிரி இந்த பர்சன் எங்கே பார்த்தாலும் வந்து என்கிட்ட வந்து கூப்பிட்டு வைங்க, டே நீ என் கையில் டே குள்ளவாத்தி நீ என் கையில் கிடச்சேன்னா உன்னை கொன்னே போட்டுருவேன், நீ இதுக்கப்புறம் நீ எங்கேயுமே போகாத அளவுக்கு நான் உன் காலை வந்து சங்கிலி போட்டிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி நினச்சிக்கிட்டு இருப்பான். ஆனால் ஜிம்மினாவா போனோடனே அவனுக்கு வந்து ஒரு மாதிரி பயமாக இருக்குது. ஐயோ நம்ம அப்பா அம்மாட்ட என்ன சொல்ல போகிறோன்ட்டு. அவங்க வந்து கேட்பாங்க, டே எங்கடா போன அப்படி மாதிரி. அவங்க அப்பா கேட்பாரு, அப்பா இந்த மாதிரி நான் வந்து ட்ரிங்க் பண்ணிப்பா, ஸோ ஃப்ரெண்டோட வீட்லேயே தங்கிட்டேன் அப்படி மாதிரி சொல்லிட்டு ஒரு மாதிரி போய் சொல்லிடுவான், சமாளிச்சிருவான். ஸோ அவருமே சரின்ட்டு விட்டுருவாரு. நம்ம ஜிம்மின் தான் போய் குளிக்கிறா, உனக்கு ரொம்ப வலிக்குது, ஐயோ எவ்வளோ நேரம் பண்ணான்னு தெரியலையே, ரொம்ப வலிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எங்கே அவனே விட்டாலும் நம்மளா விட்டோம், ஐயோயோ இருக்கிற காஜை பூரா அவன் மேலே கட்டின மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் அவன் மேலே கட்டிட்டேடா ஜிம்மினா அப்படிங்கிற மாதிரி அவன் கொஞ்சம் ஒரு மாதிரி யோசிச்சிருக்கா சுகாவை. ஸோ சுகா வந்து அவனுக்கு எப்படா ஜிம்மின் கையில் கிடப்பான் அப்படின்ற மாதிரி தான் மைண்ட் செட்டு. என்ன ஜிம்மின் என்ன பண்ணுவான், பழக்க தோசத்தில் எப்பயும் போல் நம்ம சுகா நம்ம டயாங் கால் பண்ணி எல்லாத்தையும் சொல்லுவான். என்ன எல்லாத்தையும் சொன்னா, என்ன அது கல்யாணத்துக்கு முன்னாடியே நீ தப்பு பண்ணிட்டியா, இது ரொம்ப தப்பு இல்லையான்ட்டு. இது நம்ம டயாங் வந்து அப்படியே எப்படி சொல்ல நல்ல பிள்ளைக்கு உதாரணமாக பேசிக்கிட்டு இருப்பாப்புல. நம்ம ஜிமின் பார்க்குறான், டே டே ஃப்ரெண்டு காலில் இருக்கானே தெரியாமல் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தீங்கல்ல அப்படின்னு. ஆ ஜேகே நீ விடுங்க விடுங்கன்னு யாரா சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்கிறப்ப, டேய் இது எப்படி உனக்கு தெரியும், அப்போ நீ அன்னைக்கு கால் கட் பண்ணலையா அப்படின்ற மாதிரி நம்ம டேயாங் கேட்பான். ஆமாடா நான் எங்கடா கட் பண்ணேன், நீங்கள் தான் ஐயோ பெரிய பெரிய சம்பவமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களே, எங்கே நான் கட் பண்ணுறது? அப்போ நீ எவ்வளோ நேரம் கேட்டேன், நீங்கள் முழுசாக முடிக்கிற வரைக்கும் நான் கேட்டேன்டுனே. அவ்வளோதான் டேயாங்க்கு ஒரு மாதிரி ஷையா இது ஹலோ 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 அப்படின்ட்டு அப்படியே எப்படி சொல்ல சிக்னல் கிடைக்காத மாதிரியே கட் பண்ணிடுவான் காலை. எப்படி நடிக்கிறான் பாருங்க, என்கிட்டயே வா அப்படின்ற மாதிரி ஜெமீன் வந்து நினைப்பான். எங்கிட்ட டேயாங்கா ஒரே ஷை ஷையாக இருக்கும். அப்போ தான் அவன் வந்து கீழே இறங்கி வந்திருப்பான். நான் நம்ம ஜங்குக்கு வந்து சமைச்சிட்டு இருப்பான். சமைச்சிட்டு இருப்ப இந்த மாதிரி சாடாக வந்து உட்காந்துருப்பானா, என்னடா ஆச்சு அப்படின்ற மாதிரி நம்ம ஜங்கு கேட்பான். அதுக்கு தான் சொல்லுவான், இந்த மாதிரி ஜிம்மின்னு அவனுக்கு நம்ம ஒன்றா இருந்தது அப்புறம் கேட்டுட்டான், எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, வெக்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். சரி சரி நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தானே, அதான் ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிப்பேன். ஆமாம் ஆமாம் ஏம்மா என்னோட பேர்டே வருது, நீ எனக்கு என்ன பண்ண போகிற அப்படின்ற மாதிரி நம்ம டேயாங் கேட்பான். கேக் வெட்டி கொண்டாடுவோம், உனக்கு என்ன தோணுதோ நீ பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிப்பேன். சரி ஓகே நம்ம அப்பா வந்து ப்ராப்பராக மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் முன்னாடியும் சொல்லுவான் டேயாங்கு. நம்ம ஜெயிக்காம சரி பேபி டால் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம டேயாங் வந்து கிஸ் பண்ணுவோம். ஸோ அங்கே கொஞ்சம் ரொமான்டிக்காக போய்கிட்டு இருக்கோம், கிச்சன் ரொமான்ஸ் ஓகேங்களா. ஸோ அங்கே ரொமான்டிக்காக போய்கிட்டு இருக்கோம். இங்கிட்ட நம்ம ஜிம்மின்னு அப்பப்போ ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்றப்ப நம்ம சாரி நம்ம சுகா ஞாபகம் தான் வருது. என்ன தூங்குறப்ப நம்ம சுகா ஞாபகம் தான் வருது. அவனுக்கு நம்ம சுகாவை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிச்சிது. ஆனால் சுகாவுக்கு லிட்ரலி ஜிம்மின் தான் எல்லாமே ஒரு டாட்லேயே இருக்கிறான். ஏன்னா ஜிம்மினுக்காக ரொம்ப பிடிச்சி போச்சு நம்ம சுகாவுக்கு. ஸோ அதனால பர்த்டே தான் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அடுத்த நாள் எப்படி சொல்ல, நாளைக்குனா இன்னைக்கு வந்து எல்லாத்தையுமே கூப்பிட்டுருப்பாங்க. அப்போ வந்து ஜிம்மின் வந்து டேங்க பார்த்துட்டு, டே மச்சான் இன்னைக்கு அப்புறமாச்சு நீ லைஃப்பில் ஹாப்பியாக இருடா, குழந்தையெல்லாம் பெற்று நல்லா சந்தோஷமா 100 ஆயுசா இருடா, உனக்கு வந்து இந்த மாதிரி நீ ஒருத்திக்கு ஹஸ்பண்ட் ஆகிறது போய் நீ ஒருத்தனுக்கு ஒய்ஃப் ஆகிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லுவானா. ஆமாம்மா நானாச்சும் ஒய்ஃப் ஆகிட்டு தான் நான் இப்படி இருக்கிறேன், ஆனால் நீ பாரு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் எப்படி சொல்ல ரெண்டு பேத்துக்குமே சண்டை வர மாதிரியே பேசுவாங்க. ஆனால் ரெண்டு பேருமே தவளை தான் வாயில கேட்டுன்ற மாதிரி ரெண்டு பேத்துக்குமே ஒரு உண்மையும் மறைக்க தெரியாது, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்லிக்கிடுவாங்க. இப்படியே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருப்பாங்களா. அப்போ வந்து சுகா தான் சாரி நம்ம ஜேகே தான் வருவான். ஜேகே வந்துட்டு போதும் போதும் உங்க சண்டையை நிப்பாட்டுங்க, சின்ன பிள்ளை மாதிரியே சண்டை போடுறீங்க அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்கன்னா, இல்லை இல்லை நான் இல்லை இவன் தான், இல்லை இல்லை இவன் தான் அப்படின்னு மாற்றி மாற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு வேற இருப்பாங்க. அப்போ வந்து ஜிம்மின் மேலே வந்து கைப்படுது, யாரா தின்ட்டு ஜிம்மின் திரும்பி பார்த்தா அது சுகா, அவ்வளோதான் ஜிம்மினுக்கு எடுத்தான் பாரு ஓட்டா அப்படின்ற மாதிரி, இல்லை நான் அப்புறமேலு வரேன்னு சொல்லிட்டு வேகமாக போகலான்னு போயிட்டு இருப்பான். ஜனா சுகா விடுவானா, எவ்வளோ நாள் தேடிக்கிட்டு இருப்பான். ஸோ பிடிச்சி கோழி அமுக்கிற மாதிரி நம்ம வாத்துக்குட்டியை பிடிச்சி அமைக்கிறோம். ஏண்டா வாத்து கொஞ்சம் அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நான் போகக்கூடாதுன்னு சொல்லியோ நீ போவ அப்படி மாதிரி சொல்லுவானா. அப்போ வந்து நம்ம ஜிம்மின் பார்க்குறான், எங்கே பாரு இது வந்து என் ஃப்ரெண்டோட வீடு, என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் வந்து எவ்வளோ பெரிய மாஃபியா தெரியுமா, அந்த மாஃபியாவோட அசிஸ்டண்ட்டே நான் தான்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவானா. நான் நம்ம ஜிம்மினுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னு தெரியும். இங்கே பாரு எங்கள் அப்பா அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படின்ற மாதிரி அடுத்து சொல்லுவானா. உங்கள் அப்பா எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவானா. டேய் உனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு உன்னை பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவான். பிடிக்காம தான் நான் இவ்வளோ நேரம் ஹோல்ட் பண்ணி வைக்க கூட இல்லை, நீ இவ்வளோ நேரம் என் பக்கத்தில் நிற்கிறியா அப்படின்னு மாதிரி பார்க்குறப்ப நம்ம ஜிம்மினை வந்து பிடிச்சிருக்கவே மாட்டா நம்ம சுகா. ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் தான் எடுத்து பிடிச்சிட்டு வந்து ஒரு மாதிரி பிடிச்சி அமுக்கி ஒரு மாதிரி ஹக் பண்ண மாதிரி பிடிச்சிருந்துருப்பான். ஆனால் அதுக்கப்புறம் பிடிச்சிருக்க மாட்டா. அப்போ வந்து நம்ம ஜங்கு நம்ம ஜிம்மின் வந்து பார்க்குறோம், ஆமாம் நம்ம எதுக்கு இன்னும் நின்று கூட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டி திருப்பி கைத்தையாங்க இருக்கிற பக்கம் போவானா. ஜிமின் நம்ம சுகாவுக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்குல்ல, ஏன்னா பிள்ளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக லவ் வந்துருச்சுன்னு தெரிஞ்சு. ஸோ என்ன பண்ணுவான், சுகா பின்னாடியே போவானா. அப்போ டேயாங் வந்து டேய் நீ சொன்ன பர்சன் இவன்னு சொல்லிடுறாரா அப்படின்னு சொல்லிப்பேன். இவன் தாண்டா அப்படின்னு மாதிரி சொல்லுவானா. ஐயோ இவனா என்னடா சொல்கிற அப்படிப்ப, ஆமாம் பூச்சி இவன் வந்து சரியான அடமெண்ட்டுடா, சரியான கோவக்காரன் வேற, ஜேகே ஒரு மடங்குனா இவன் ரெண்டு மடங்குடா, சரியான காட்டு பூனைடா பார்த்து இருந்துக்க அப்படின்னு மாதிரி சொல்றப்ப ஆமாம் ஆமாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஜிம்மின் வந்து அப்படி க்யூட்டாக மண்டே அடிக்கிட்டு இருப்பான். அங்கேருந்து நம்ம சுகா வந்து வெம்மா வந்து அப்படியே கைப்பட்டுக்கிறோம் நம்ம ஜிம்மின் மேம். அப்போ நம்ம அங்கேருந்து ஜேகே வருவானா. ஜேகே வந்து ஏ டே ஜேகே என் மச்சான் என்னோட ஆள் எப்படி இருக்கு, க்யூட்டாக இருக்கல, இல்லை இல்லை என் ஆளை பாரு எவ்வளோ ப்ரெட்டியாக இருக்கா அப்படின்ட்டு மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. நான் இப்படியே தான் நம்ம டேயாங் வந்து மேரேஜ் பண்ணிக்கிறோமா, நம்ம அந்த பிளேஸ்லேயே அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே இருப்பாங்களே. ஸோ எல்லாரும் முன்னாடி மேரேஜ் பண்ணிக்கிறோம். ஸோ அது வந்து எல்லாருக்குமே வந்து விருப்பமாக தான் இருக்கும், எப்படி சொல்ல எல்லாருக்குமே வந்து சந்தோஷமாக தான் இருக்காங்க. இங்கிட்டு நம்ம ஜிம்மின் வந்து நின்றுட்டு டேயாங்க பார்த்து ஒரு மாதிரி இப்போ ஈண்டு பல்ல காமிச்சிட்டே சேர்ந்து ஒரு ஹாப்பினஸில் இருந்துகிட்டு இருப்பா. அப்போ வந்து நம்ம சுகா வந்து இப்படியே பல்ல காமிச்சிட்டே இருக்காத, நாளைக்கு நம்மளும் மேரேஜ் பண்ணிக்கிருவோம் அப்படின்னு வந்து சொல்லுவானா. நம்ம ஜிம்மினுக்கு வந்து ஒரு மாதிரி வெக்கமாகுது, ஷையாகுது, அப்படியே கீழே குனிஞ்சுக்கிறானா வெக்கப்பட்டு, நீ வெக்க போகிறப்ப இன்னி க்யூட்டாக இருக்க அப்படின்னு. ஜிம்மினுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஷையாக இருந்து அப்படி ஒரு மாதிரி கையை வச்சு அவனோட செஸ்ட்டில் வந்து அடிப்பானா. அப்போ ஜிம்மி நம்ம சுகா வந்து ஐயோ கை எவ்வளோ சாஃப்டாக இருக்குடி இன்னைக்கு நைட்டு அப்படின்ற மாதிரி சொல்லுவானா. ஒழுங்குமுறையாக போயிரு, எனக்கு ஏற்கனவே இன்னும் அந்த பெயினே போகலை அப்படின்ற மாதிரி சொல்லுவானா. சரி சரின்ட்டு அப்படியே மண்டியில் வந்து ஒரு மாதிரி களைச்சி விடுவான் நம்ம சுகா. நீ இப்படி டச் பண்ணாத, எனக்கு இது பிடிக்கவே பிடிக்காது, என் மண்டையை குலைக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லுவானா. ஏ சும்மாரா, உன்னோட ஹேர் ஸ்டைல் உண்மையிலே உன் முடி அப்படியே பஞ்சு மாதிரி அழகாக க்யூட்டாக இருக்குடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நீயும் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கடா அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஸோ எல்லாத்துக்குமே இது ஒரு ஹாப்பி எண்டிங் தான். ஸோ எல்லாருமே பார்த்துருங்க, சேஃபாக இருங்க. இதை விட இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டான ஸ்டோரியாக கொண்டு வரேன். உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்டோரி வந்து எனக்கு இந்த மாதிரி ஜி குக்கு இல்லாட்டி ஜிம்மின்னு அப்புறம் எப்படி சொல்ல வி அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு கப்புள்ஸ் பிடிக்கும்னா சொல்லுங்கள். அந்த மாதிரி ஸ்டோரி கொண்டு வருவோம். யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு இந்த மாதிரி ஸ்டோரி வேணும், இந்த மாதிரி ஸ்டோரி வேணும்னு சொல்லுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய பெஸ்ட்டை கொடுக்குறேன். ஸோ எல்லாருமே சேஃபாக இருங்க. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் அவ்வளோதான், பார்த்துருங்க. பாய்.